ஒரு அற்புதமான திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவிலே tamilnadu திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் தலைவராகவும் இங்கே மேடையில் வீற்றிருக்கின்ற என்னை பற்றி புகழ்ந்து பேசிய பேசி சென்ற அண்ணன் நம்ம விநியோகஸ்தர் சங்க தலைவர் அண்ணன் கே ராஜன் அவர்களும், தயாரிப்பாளர் சங்கத்தை முதுகெலும்பாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கும் எங்கள் அற்புதமான தயாரிப்பாளர் சங்க செயற்குழு உறுப்பினர் மற்றும் பிஆர்ஓ ஆக சங்கத்தின் பிஆர்ஓ சங்கத்தின் தலைவரில் தலைவர் எங்கள் அண்ணன் பிரியத்துக்குரிய அண்ணன் அண்ணே அண்ணன் எங்களை ஜாஸ்தி பேச சொல்லிட்டு அப்புறம் அவரே ஜாஸ்தி பேசிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. அண்ணன் பயில்வான் ரங்கநாதன், ஆமாம், இசையமைப்பாளர் சிற்பி அவர்களே, எனது அன்பு தம்பி அதாவது tamilnadu திரைப்பட இயக்குநர் சங்க செயலாளருமான இயக்குனர் பேரரசு அவர்களே, இந்த படத்தின் ஹீரோ அவர்களே, ஹீரோயின்கள் ஒருவரே, அப்புறம் லேகா அவர்களே, லேகா ஸ்ரீயா அவர்களே, காயத்ரி அவர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, ரொம்ப நாள் ஆச்சு நான் மேடைக்கு வந்தேன், அதனால தான் கொஞ்சம் திணறிட்டு இருக்கிறேன். எல்லாரும் சொல்கிறாங்க சின்ன படங்கள் நல்லா ஓடணும், சின்ன படங்கள் நல்லா ஓடணும், தியேட்டர் கிடைச்சா தானே ஓடும். இப்போ தியேட்டர் கொடுக்கறது யார் கையில் இருக்குன்றது முதல்ல முடிவு சொல்லி முடிவு செய்ய வேண்டியது த தயாரிப்பாளர் சங்கம். அவரே சொல்கிறாரு, விநியோகஸ்தர்கள் எல்லாம் முடிவு செய்யறதில்லை, யாருக்கு தியேட்டர் கிடைக்கும் யாருக்கு தே தியேட்டர் கிடைக்கிறது இல்லைங்கிறது. யார் முடிவு செய்ய வேண்டுமோ அவரிடத்தில் முறையிட்டு நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ மூணு கோடியோ அஞ்சு ஆறு கோடி வரையிலும் சிறு முதலீட்டு படங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வரைமுறையை தயாரிப்பாளர் சங்கம் வரையறுத்திருக்கிறது. அந்த ஆறு கோடிக்குள்ளே எடுக்கிற படங்கள்ல முகம் தெரிந்த ஹீரோக்களோ தெரியாத ஹீரோக்களோ அறிமுக ஹீரோக்களோ அல்லது தோல்வியற்ற தோல்வி பெற்ற ஹீரோக்களோ இவங்களுக்கெல்லாம் வரும்போது வியாபாரம்ங்கிறது எதுவுமே இல்லை, சும்மாவே இல்லை. ஸோ வியாபாரம் இல்லாத ஒரு ஒரு பொருளுக்கு எங்கே கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறது? ஒரு கடையில் கொண்டு போய் வச்சா இது இது கொஞ்சம் கொடுங்கன்னு வாங்குவாங்க. அந்த கடையும் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது?
ஆக இந்த மாதிரி சூழ்நிலை தான் உண்மையான சினிமாலாம் நல்லா இல்லைங்க, உண்மையாக நல்லா இல்லை, ஒரு நாலு பேர்த்துக்கு நல்லா இருக்கும். இப்போ கூட இந்த படத்தோட பாடல்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக டியூன் பண்ணியிருந்தார் மறைந்த முரளி அவர். ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதுவும் மறைந்த முத்துக்குமார் அவர்களுடைய வரிகளில் இந்த முதல் பாட்டு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் அண்ணன் சொன்னது போனால் என்ன என்ன பாட்டது, அவள் பறப்பார் அவர் பறந்து போறார், அந்த பாடல் ரெண்டு பாடலுமே நல்லா இருந்தது. ரொம்ப இனிமையான இசையாக இருந்தது. ஒரு ரீ ரெக்கார்டிங் சொல்ல வேண்டியதில்லை. அவர் நட்புக்காக அன்புக்காக சிற்பி அவர்கள் மிக பிரமாதம் மிக அற்புதமான இசையமைப்பாளர். அவர் வந்து இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏழுமலை அவர்கள், இயக்குனர் ஏழுமலை இந்த படத்திலே உறுதுணையாக இருந்து இந்த படம் முடிவடைவதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தயாரிப்பாளர் சொன்னதை நான் இங்கே இருந்தாலும் ஒரு பண்பாடு கருதி சில விஷயங்கள் நம்ம வெளியே பேச முடியல. ரொம்ப நல்ல ப்ரொடியூசராக இருக்கார், ரொம்ப இனிமையானவர். முதல்லயே சினிமாவை பற்றி தெரிஞ்சது. அவர் இணை ஒளி ஒளிப்பதிவாளராக பல படங்களிலே பணியாற்றி இருக்கிறார். இந்த படம் எடுக்கணும்னு வந்த டைம் தான் கொஞ்சம் பேட் டைம், பட் நல்ல படம் எடுத்திருக்கீங்க. நிச்சயமாக இந்த எந்த முகமும் பார்த்தா முகம் சுளிக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே அழகாக இருந்தது. அந்த எடுக்கப்பட்ட விதமும் பாடல் காட்சியாகட்டும், அது என்ன ரெண்டு ஹீரோ ஒரு ஹீரோயின் சப்ஜெக்டா என்னமோ தெரியல, எனக்கு இன்னும் புரியல. பட்டு மிக அழகாக இருந்தது. அந்த பொண்ணும் அழகாக எக்ஸ்பிரஷன் கொடுத்துருந்தாங்க. தம்பி ரெண்டு பேரும் ஹீரோக்கள் ரெண்டு பேரும் நல்லா நடிச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான படங்கள் நிச்சயமாக வாழை மாதிரி அண்ணன் சொல்ற மாதிரி நிச்சயமாக ஓட வேண்டும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் சின்ன படங்கள்னு இல்லாமல் எல்லா படங்களுமே ஓடும். ஒரு தீபாவளிக்கு ஒரு பதினஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு பத்து படம் தேட்டர்களில் நூறு நாள் ஓடி, அப்புறம் மீதி படங்கள் எல்லாம் இவர் எழுபத்தஞ்சு நாளாவது ஓடும், இல்லை அறுபது நாள் ஓடும், ஐம்பது நாள் ஓடும். எந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் நஷ்டம் இருக்காது. அப்படின்னா அந்த பதினாறு படத்தையும் பிரித்து ஜனங்க பார்த்துருவாங்க. அப்போ சிவாஜி படம் வரணும், எம்ஜிஆர் படம் வரும், முத்துராமன் படம் வரும், ஜெய்சங்கர் படம் வரும். இந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்கென்றும் படம் இருக்கும். ஒரு சாமி படம் வரும், அதுக்குன்னு ஒரு கூட்டம் போகும். எத்தனை அழகாக இருந்த அந்த சினிமா அந்த படங்களை பார்த்துட்டு வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் வில்லேஜில் இந்த திண்ணையில் உட்கார்ந்து அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு திரைப்படம் என்பது தான் பார்த்து அனுபவித்து ரசித்த விஷயத்தை அது ஒரு திண்ணையிலேயோ ஒரு மேடையிலேயோ ஒரு ஒரு தெரு முனையிலேயோ நின்று கொண்டு முழு கதையையும் சொல்லி கொண்டிருந்த காலம் அது. அப்படி சொல்ற அளவுக்கு படம் எடுத்து இப்போ முழு கதையை யாராச்சும் சொல்ல முடியுமா? இப்போ வந்த மிகப்பெரிய ஹிட்டு கலெக்ஷன் படங்கள்ல நீங்க கதை எப்படி சொல்றதுன்னே தெரியாம முடிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ நான் கொஞ்ச நாளா பார்த்துட்டு இருக்கிறேன், அண்ணனுக்கு தெரியும், படம் விமர்சனங்கள்ன்ட்டு நிறைய யூடியூபர்ஸு நீங்க ரொம்ப முயற்சி பண்றீங்க. உங்களை உங்களை நான் பாராட்டாம இருக்க முடியாது. ஏன்னா அந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை கதை என்னன்னு சொல்ல முடியாம திணறீங்க பாருங்க, நொந்து நூடுல்ஸ் ஆகி அப்புறம் பார்க்கலாங்க இது நல்லா இருக்கு, அவங்களுக்கு பிடிக்கும் இவங்களுக்கு பிடிக்கும்னு எப்படியெல்லாம் நீங்க ஒப்பேத்துறீங்க. உங்களுக்கு நான் தலை வணங்குறேன். இப்படி இருக்கு அந்த காலத்து படங்கள். ஏங்க நம்ம தொண்ணூறுகளில் இருந்த படங்கள் வரை ஒரு படத்தின் கதையை அழகாக படம் பார்த்து விட்டு வந்து சின்ன பசங்களுக்கோ பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ கதை சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு படத்தோட கதையை இப்ப சொல்ல முடியும். மிக பிரம்மாண்டங்கள் என்ற பேரில் மக்களுடைய பாக்கெட்டை மட்டுமே எங்க இந்த இந்த பாக்கெட்ல இருந்து எவ்வளவு எடுக்கலான்றது மட்டுமே மைண்ட்ல வச்சுட்டு ஸ்கிரிப்ட் பண்ணி அது உட்கார்ந்து ஜனங்க வேற வழி இல்லாம எல்லா தேட்டர்லையும் அதே படத்தை போட்டு வேற எங்கேயுமே போக முடியாது, நீங்க அங்கதாண்டா வந்தாகணுன்றது கட்டாயப்படுத்தி இன்றைக்கு வசூல் வேட்டையில் இருக்கிறார். இது வந்து தமிழ் திரை உலகம் எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்குன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. தயவு பண்ணி நல்ல கதைகள் எடு, கதைகளுக்கா பஞ்சம். ராஜன் சொன்ன மாதிரி எத்தனை வாழ்வியல் விஷயங்கள் இருக்கு, எத்தனை அழகான விஷயங்கள் இருக்கு, நம்மை சுத்தி நடக்கிற நல்ல விஷயங்களை படமாக இருக்கு. ஏதோ ஒரு இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு இவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கிற ஒரு கன்னெல்லாம் நாங்க பார்த்ததே இல்லைங்க, அதை சர்வசாதாரணமா எடுத்து சுட்டுட்டு இருக்காங்க. எங்கேங்க நம்ம ஊர்ல அதையெல்லாம் நடக்குது? எந்த எத்தனை தடவை தான் காதலை பூ சுத்துவீங்களா? சுத்துனாலும் பரவாயில்ல, நீங்களும் அந்த சுத்துற படத்துக்கு எப்படியாவது ஓட வைக்கணும்ட்டு நீங்களும் முயற்சி பண்றீங்க பாருங்க. கஷ்டமா இருக்குங்க. அதுக்காக நான் சொல்ல, இப்ப நானே எனக்கு ஒரு தயாரிப்பாளர் வந்து உங்க நீங்க கண்டிப்பா ஒரு படம் எடுக்கணும்னா நான் ரொம்ப யோசனை பண்ணுவேன். ஏன்னா அவ்வளவு குழம்பி போயிருக்கு மைண்ட்.
ஒரு நடிகரை போட்டால் ஒரு நானூறு கோடி ரூபா கலெக்ஷன், ஒரு அறுநூறு கோடி கோடி ரூபா கலெக்ஷன் என்ற பிம்பத்தை ஏற்படுத்தி கதை இல்லாமல், ஒரு அழகியல் இல்லாமல், எதை பார்த்தாலும் நைட்டில் போட்டு அடிக்கிறது, உதைக்கிறது, வெட்டுறது, குத்துறது, சுட்டு தள்ளுறது. அப்புறம் மீறி மீறி போனால் கடைசியில் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஹை ஸ்பீடு ஷாட்டை போடுறது, இல்லைன்னா முன்னாடி போடுறது. எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.